67வது நாள் முதல் ப்ரோமோவில் வந்த கேஸ், பார்வதி மேலே வந்து அரோரா வச்ச கேஸ் என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி 2-3 வீடியோஸில் வந்து பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டு லைவில் போடலான்னு பார்த்த அந்த சில விஷயங்களுக்குள்ளே எல்லாமே மொத்தமே கேஸ் முடிஞ்சிருச்சு. கடைசியில் வெற்றி வாகை சூடிவிட்டால் வந்து அரோரா அப்படிங்கிறது அது வாஸ்தவமாக நடக்க வேண்டிய விஷயம் தான். ஆனால் பல பல விஷயங்கள் வந்து போராடிட்டு தான் இருந்தாங்க. ஜட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து எந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ண முடியுமோ பார்வதி டிஃபெண்ட் பண்ணி பார்வதி பக்கம் கொடுத்தாங்க. அதுக்கு சரியான காரணமே எனக்கே லாஜிக் புரியவே இல்லை. விக்ரம் சைட்லேருந்து சரியான வாதங்கள் எடுத்து வச்சுருந்தான். ரொம்ப நல்ல வாதங்கள், சரியான விஷயங்கள் எடுத்து வச்சுருந்தாங்க. பார்வதிக்கு வந்து கமருதீன்ட்டு பேசுகிற, அதாவது அரோரா பேசுகிறதுனால எந்த வித வந்து சலனமுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் வந்து பார்வதி பேசிகிட்டு இருந்தது. உள்ளுக்குள்ளே ஹவுஸ்மேட் யாருமே நம்பலை. நேரடியாக சாட்சி கூப்பிட்டு அது வந்து எதுவுமே பதில் சொல்ல முடியல அப்படிங்கிறனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களால என்ன முடியுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மன்றத்தில், அதாவது ரெண்டு பக்கமும் தீர்ப்பு சொல்லிட்டாங்க. கனி வந்து பார்வதி பக்கம் தீர்ப்பு கொடுக்க தயாராக இல்லை, சாண்ட்ரா வந்து அரோரா பக்கம் தீர்ப்பு கொடுக்க தயாராக இல்லை. ஏன்னா அரோராவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து நிற்கிறது திவ்யா. திவ்யா வேலை வன்மத்தில் இருக்கனால சாண்ட்ரா கொடுக்க மாட்டாங்க. என்னென்னமோ விதமான கண்டென்ட்லாம் கொடுத்து பார்வதி காப்பாற்றுறதுக்கு உண்டான விஷயங்களை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் பார்வதி பக்கம் தீர்ப்பு அவங்க சொல்லிட்டாங்க. இந்த பக்கத்து வந்து பார்த்திங்கன்னா கனி வந்து அரோரா பக்கம் தீர்ப்பு சொல்லிட்டாங்க. எவ்வளோ புஷ் பண்ணி சாண்ட்ராவை கன்வின்ஸ் பண்ண முடியுமோ கன்வின்ஸ் பண்ணி அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இதில் வந்து வாதாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் வாதாடல் தான் சரியான வாதாடலாக இருந்துச்சு. ப்ளஸ் அரோரா வந்து தெளிவான பல பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. பட் ஆனால் பார்வதி அழுத்தம் திருத்தமாக எனக்கு வந்து அரோரா வந்து பேசினாலும் எந்தவித சலனமும் இல்லை, நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், எல்லாத்துட்டையும் சொல்லியிருக்கேன், அவங்க வந்து பேசினாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒதுங்கிக்கிறேன், இதனால் நான் ஒரு ஃபீலிங்கும் பண்ணல. ஒரு ஃபீலிங்கும் பண்ணலன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? ஒரு ஃபீலிங் பண்ணாலும் அதை பற்றி பேசவே மாட்டாங்கல்ல. அரோரா வந்து தெள்ள தெளிவாக என்னைக்கு வந்து இந்த சுச்சுவேஷன் சரியான ஆங்கிளில் போகலை, இது வந்து பார்த்திங்கன்னா பார்வதி பக்கம் திரும்பிட்டு போகுதுன்னு தெரிஞ்சிச்சோ அன்றைக்கி தெள்ள தெளிவாக சொன்னாலா இல்லையா, இது வந்து வேலைக்காகாது கமருதீன், நீ யாரை வேணால் கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக வந்து அரோரா சொல்லிட்டான். அரோரா சொன்ன விஷயம் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இருந்ததுனால தான் கமருதீனால அரோராவை அந்த ஆங்கிளில் மறுபடியும் கொண்டு வர முடியல. பல முறையில் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம், இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா நல்லா போயிருந்தா கூட அது வந்து லவ்வாக கூட மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அடிக்கடி கமருதீன் இப்போ கூட ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூட வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தான். எப்போ அந்த ரெண்டு பேர் சண்டை போட்டாங்க, அந்த காஃபி கப் சண்டை அப்போ வந்து சொல்கிறான் ஃப்ளோலேயே. உண்மையாக சொன்னால் கமருதீனுக்கு அரோரா மேலே தான் இன்ட்ரெஸ்ட்டு, பார்வதி மேலே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அது வந்து ஊரில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். பார்வதி வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே கமருதீன் வந்து சர்வே ஆகிக்கிற ஒரு ஆள், சர்வே ஆகிக்கிறதுக்கான ஒரு ஆள், அவ்வளோதான். ஏன்னா பார்வதி கமருதீனோட 5 வருஷம் மூத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நேற்று லிஸ்ட்டில் படித்தேன். ஸோ இது வந்து ஒரு ஜாலியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஒரு மனநிலையில் வந்து ஓடிட்டுருக்குது. ஆனால் அரோராவுக்கும் கமருதீனுக்கும் ஒரே ஏஜ், கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதமோ இல்லை 1 இயர் தான் டிஃப்ரென்ஸ் ரெண்டு பேத்துக்குள்ளே. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்கல, ரொம்ப ஈஸியான புரிதல் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே இருந்தது. ஆனால் கமருதீனோட 5 வருஷம் முன்னாடி இருக்கிற பார்வதி அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க, அந்த மெச்சூரிட்டி லெவலில் இருக்காங்க. அந்த பையன் அந்த மெச்சூரிட்டி லெவலில் இல்லை. எப்படின்னா வந்து லவ் பண்ணுறங்கிற இந்த சின்ன சின்ன பசங்களோட துரு துருன்னு இருக்கிற அந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு பார்வதிக்கு வந்து அவன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கே தவிர மற்றபடி வந்து பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கமருதீனுக்கு கிடையாது. அதே மாதிரி அரோரா ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பல பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. அது பார்வதி காது கொடுத்து கேட்டாங்களான்னு தெரியல. சிம்பிளாக சொல்கிறா, இல்லை இப்போ நான் வந்து பார்வதியை லவ் பண்ணுறேன், எனக்கு அவன் மேலே அந்த லவ் ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக எந்த இடத்துலையுமே கமருதீன் சொல்லவே இல்லை. பார்வதி இப்போ சொல்ல வரல, அது அழுத்தம் திருத்தமாக இல்லை, அது மாதிரி ஒரு ஃபீலிங். அப்போ அது மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கிறவங்களுக்கு இந்த எமோஷனை பற்றி பேசுங்கிற அவசியமே இல்லைல்ல. லவ் மாதிரி ஒரு ஃபீலிங் எங்களுக்கு இருக்குது, அதனால எனக்கு பொசசிவ் இருக்குது, அதனால வந்து நான் அரோரா மேலே கோபம் வரல அப்படின்னு சொல்கிறதுல என்ன லாஜிக் இருக்குன்னு எனக்கு சத்தியமாக புரியவே இல்லை. நிஜமே எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள லவ் இருக்குது, அதனால எனக்கு பொசசிவ் வருதுன்னா ஒரு லாஜிக்லேயே ஒரு பாயிண்ட் வரும். இந்த பொசசிவ்னஸ்ங்கிற பாயிண்ட் வந்ததுனால தான் சாண்ட்ராக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு போல். ரொம்ப அழுத்தமாக பயங்கரமாக பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுகிறாய். ஏன்னா சாண்ட்ரா மாதிரி பொசசிவான ஆள் கிடையாது. இன்ன வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டு காஸ்டியூமை கழட்டி வச்சிட்டாங்கன்னா அடுத்து நேராக கொண்டு போய் பிரஜினோட சட்டை கையில் பிடிச்சி தான் பேசுவாங்க. அந்த நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா இருக்காங்க. அவ்வளவு ப்ரொடக்டிவான, அவ்வளவு வந்து பொசசிவான ஒரு ஆள். அதனால பார்வதி பண்ணுற விஷயங்கள் பொசசிவாக தெரியுது. பார்வதி வந்து அவங்களோட ஏஜ் குரூப் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து சப்போர்ட் பண்ணுகிற இடத்துக்குள்ளே பண்ணுறாங்களே தெரியல. பார்வதி ஏகப்பட்ட லூஸ்டாக கூப்பிட்ருக்காங்க. கமுதீனுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கமருதீனா அரோராவும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்போது ஜாலியாக பேசிகிட்டு இருந்த நேரத்தை அவங்கள வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி பல விஷயங்களை வந்து டபுள் மீனிங்கில் பேசிக்கிட்டு, இவங்க என்னென்னா நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்தை வந்து நீ தான் வந்து கெடுத்து விட்டா அப்படி இப்படிங்கிற பல விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அது எல்லா அதை மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். அதை வந்து அரோரா மென்ஷன் பண்ண மறந்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ நேரம் டைம் கொடுக்கல. விக்ரமும் அதெல்லாம் எல்லாத்தையும் ரீகால் பண்ணி ஒரே சமயத்தில் பேசிட்டு இருக்க முடியாது. இதுவே கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நடக்குது. ஸோ இதில் வாதாடுற இடத்துக்குள்ளே யாருமே ஒழுங்காக வாதாடலை, விக்ரமை தவிர அரோராவை தவிர. இந்த பக்கம் பார்வதி வந்து வாய்ச்சவடால் தான் இருந்துச்சே தவிர அது வாதாடுற முறையில் இல்லை. ரொம்ப கேவலமாக வந்து அடுத்தவங்க ஹேண்டில் பண்ணுற மாதிரி. ப்ளஸ் வந்து திவ்யாவை கூட்டு வந்து பொய் சாட்சி சொல்கிறதுக்கான முயற்சி பண்ணாங்க. திவ்யா அதையும் உடச்சி விட்டுருச்சு. அந்த பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜுகள் எடுத்து வச்சிருக்கணும். பொய் சாட்சிக்காக வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கேஸ் டிஸ்மிஸ்ட். இந்த கேஸை வந்து பேசுறதுக்காக பார்வதிக்கு தயாராகவே இல்லை, ஒரு லாஜிக்கே இல்லைன்னு சொல்லி பேசியிருக்கணும். அந்த அழுத்தம் திருத்தமாக பேசுகிற தைரியமும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஜட்ஜுகளுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இவங்க வந்து கோர்ட் டே ஓரளவுக்கு கோர்ட்டு மாதிரியான விஷயங்கள் நடத்துறாங்க. கோர்ட் ட்ராமா மாதிரி ஒரு ஃபீலிங் வந்ததே தவிர அழுத்தம் திருத்தமான ஒரு இடத்துக்குள்ளே வந்து வரவே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சு போச்சு. என்னென்னா, இது நம்ம எல்லாருமே லைவில் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஒரு சின்ன ஒரு இது இருந்திருக்கு. அதாவது அந்த அரோராவும் கமருதீனும் நல்லா பேசிகிட்டு இருப்போம். நம்ம வந்து 2-3 வாரம் பார்த்துருக்கோம். அது லைவில் நம்ம பார்க்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, ஒரு 2 பேரும் தனியாக ரிலேஷன்ஷிப் இருக்குது, பார்வதி ஒதுங்கி போயிட்டாங்கன்னு. பார்வதி ஒதுங்கி போயிட்டு இருந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்த அந்த விஷயங்கள் நமக்கு தெரியல. ஆனால் திடீர்னு வந்து அந்த ட்ராக் போயிடுச்சு. அரோராவோட ட்ராக் கட் ஆன உடனே மறுபடியும் அந்த ஏற்கனவே மிஸ் பண்ண நம்ம லைவில் பார்க்காத அந்த ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்த சில விஷயங்கள் பார்க்காம அந்த விஷயங்களை தூக்கிட்டு வந்து நம்மக்கிட்ட இன்க்ளூட் பண்ணி இப்போது ட்ராக் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு நீடிக்கும் அப்படின்னு தெரியல. பட் ஆனால் சிம்பிளாக சொல்கிறேன், கமருதீனோட கேம் மொத்தமாக ஸ்பாயில் ஆயிடுச்சு. அந்த பையனால் மறுபடியும் அந்த கேம்லேருந்து மீண்டு வரவே முடியாது. ஆல்ரெடி சொல்லிட்டான், ஃப்ரெண்டு சொல்லிட்டான், நீ தனியாக இண்டிவிஜுவல் கேம் ஆடுறான்னு சொல்லிட்டான். அதையும் தாண்டி அந்த பையன் வந்து பார்வதி கூட கேம் ஆடிட்டு இருக்கிறது சுத்தமாக சரி கிடையாது. பார்வதிக்கு அது சுத்தமாக பலன் தராது. பட் ஆனால் அரோராவோட கேம் கிராஃப் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு இந்த சக்ஸஸ்க்கு அப்புறம். ஜெயிச்ச பிறகு மக்கள் மன்றத்துக்கு போயிது, மக்கள் மன்றத்தில் எல்லாருமே ஓட்டு போட்டாங்க. வினோத்தை தவிர வேறு யாருமே சப்போர்ட் பண்ணல. சப்போர்ட் பண்ணலனால எல்லாருமே மொத்தமாக அந்த இடத்துல வன்மத்தை கொட்டிட்டாங்க. குரூப்பிசம் வென்று விட்டது அப்படின்னு பார்வதி எந்த ஒரு வெற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டாஸ்கில் வந்து தான் தோற்று போயிட்டா அந்த தோல்வியை ஒத்துக்கிற மனப்பான்மையே இல்லை. யார் ஒருத்தவன் தன் தோல்வியை ஒத்துக்கொள்கிறானோ அவனால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சர்வே பண்ண முடியும். உதாரணத்துக்கு காலையில் விக்ரம் வந்து ஒரு கேஸ் வந்து வாதாடுறாரு. அந்த பாட்டு பாடி காது வந்து இதான மாதிரி ஒரு கேஸ் வந்து வாதாடுறாப்புல. அந்த கேஸ் ஜெயிக்கணும் தான் வாதாடுறாப்புல. அது ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியான ஒரு கேஸ். அந்த காமெடி கேஸில் தோற்ற உடனே முதல்ல கை தட்டுவானது வந்து கை தட்டினது வந்து விக்ரம் தான். முடிச்ச உடனே நேராக போய் சுபிக்ஷா கட்டி பிடிச்சி அந்த பிள்ளைக்கு வந்து வாழ்த்து சொன்னது விக்ரம் தான். விக்ரமா பல விஷயங்கள் எனக்கு பிடிக்காது, அந்த வன்மத்தை கொட்டுறதெல்லாம் பிடிக்காது. பட் ஆனால் அந்த கேஸு எல்லாருமே ரசித்தாங்க. ஏன் ரசித்தாங்க? அந்த தோல்வியை கூட ஏற்றுக்கிற மனப்பான்மை. அந்த கேஸ் எதுக்காக வந்திருக்கோ அந்த தோல்வியை ஏற்றுக்கணும். ஆனால் இந்த கேஸை வந்து தோல்வியை வந்து பாரு ஏற்றுக்கிறதுக்கான மனப்பான்மை இல்லை. ஏன்னா அந்த வன்மம் இருக்கிறது பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள இருக்க அத்தனை பேருக்கு தெரியும். எல்லாத்துக்கிட்டையுமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தங்க மேலேயும் முழுமையான வன்மத்தை அப்படியே கக்குனது வந்து வந்து பார்வதி மட்டும்தான். இது வரைக்குமே அந்த வன்மத்து கக்கப்பட்டு அதுலேருந்து தப்பிக்க முடியாமல் பல பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக மாட்டிக்கிட்டு இருக்கிறது நம்ம கமருதீன் தான். கமருதீனை வந்து கொஞ்சி அந்த வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு கமருதீன் வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் எடுக்கிறானோ அப்போ கமருதீன் மேலே எரிமலை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி பொங்கிடுவாங்க. ஆனால் அதுலேருந்து அரோரா தப்பிச்சது அரோராவோட கேமுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான இடத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு போகும். வினோத் வந்து பார்வதி கமருதீன் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிட்டு குளிர் காஞ்சி வினோத் மேலே போயிடுவார். இன்றைக்கி திவ்யாவோட கிராஃப் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் சாண்ட்ராவோட கிராஃபு பயங்கரமாக அடி வாங்கும். ஏன்னா ஒரு கேஸ் நடக்குது, அதில் நிறைய சாட்சிகள் வருது. எந்த சாட்சி சொன்னாலும் இந்த எந்த பாயிண்ட்டையும் நான் ஒத்துக்க மாட்டேன், பார்வதி பக்கம் தான் நிற்பங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே சாண்ட்ரா போகிறது சாண்ட்ராக்கான நல்ல விஷயமே கிடையாது. அது வந்து சாண்ட்ராவோட கேமை மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிக்கும். திவ்யா வந்து சில இடங்களில் நேர்மையாக பேசிகிட்டு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தான். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நல்லா பேசியிருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்தது. பட் ஆனால் இது வரைக்கும் வந்த கேஸில் ரொம்ப சீரியஸான கேஸ், சீரியஸான அலிகேஷனில் வந்து அரோரா ஜெயிச்சிருக்கிறது அரோராவுக்கு ஒரு கிராஃப் இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து ஒரு நல்ல இடத்த நோக்கி ஆடியன்ஸ் மத்தியில் உருவாக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம வெளியே பார்த்துட்டு இருக்கிற விஷயங்களை தவிர்த்து இந்த துஷார் மேட்ரு அது இதுன்னு ஒவ்வொரு விஷயங்களும் கூட எதற்கு கேள்வி கேட்டாலும் அந்த பொண்ணு கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருக்குது. அதே மாதிரி அதை ஃபேஸ் பண்ணவும் தயாராக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் ஒரு கேமில். நான் வந்து அரோராவோட முதல் 5 வாரம் கேம் ஆடலை கேம் ஆடலைன்னு சொல்லிட்டு இருந்தேன். அது கூட ஒரு அலிகேஷனாக வச்சாங்க. அதை தாண்டி கமருதீன் கூட வந்ததுக்கப்புறம் தான் கேமே வந்து அரோராவுக்கு ஓப்பன் ஆச்சு. ஆமாம், கமருதீனுக்கு பின்னாடி வந்த உடனே கூட அந்த பொண்ணுனால இப்போ தனியாக கேம் ஆட முடியுது. எல்லாத்தினாலையும் கமருதீன் கூட மட்டும்தான் க்ளோஸாக இருக்க முடியும் இல்லை, வினோத் கூட க்ளோஸாக இருக்க முடியுது, எஃப்ஜே கூட க்ளோஸாக இருக்க முடியுது? எல்லாத்து கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணி அந்த பொண்ணுனால பண்ண முடியுது. ஒன்றால் கமுதினாலேயோ இல்லை பார்வதினாலேயோ அவங்க ரெண்டு பேர்த்த தவிர வேறு யாரு கூடயாவது, வினோத் 3 பேர்த்த தவிர வேறு யாரு கூடயாவது 100% வந்து ஃப்ரெண்ட்ஷிப்போட பழக முடியுதா? அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ண முடியுதா? இல்லை இல்லை. பட் ஆனால் அந்த பொண்ணுனால முடியுது. ஏன் முடியுது? அந்த பொண்ணுக்கு என்ன டார்கெட்டோ அதை நோக்கி நகருது. பணம் டார்கெட்டு, ப்ளஸ் கேமில் ஜெயிக்கணுங்கிறது டார்கெட். கேமில் எவ்வளோ தூரம் போகணுமோ அவ்வளோ தூரம் போகலாம், போகிற வரைக்கும் நமக்கு லாபம் அப்படிங்கிறது தான் டார்கெட். அதனால அந்த பொண்ணால் கேம் பீஸ்ஃபுல்லாக ஆட முடியுது. அது இந்த டாஸ்கில் ரொம்ப அற்புதமாக வந்து தெரிஞ்சுது. ஒட்டுமொத்த வீடுமே வந்து பார்வதி மேலேயும் கமருதீன் மேலேயும் வந்து எவ்வளோ வன்மத்தை இருந்தாங்கன்னு தெரியும். அந்த மைக்கு பிரச்சனை எப்போ எல்லாருமே பயங்கர கோவத்தில் இருந்தாங்க. அந்த கோவத்தை இன்றைக்கி கேஸ் மூலமாக வந்து முடிச்சு விட்டாங்க. இதுக்கப்புறம் உட்காந்து புலம்பிட்டு கிடக்காங்க எல்லாரும், நம்ம இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னு புலம்பிட்டு இருக்காங்க. இதில் கூட இந்த கேஸில் வந்து சாண்ட்ரா சொல்கிறாங்க, உன் பக்கம் நிறைய சாட்சிகளை வந்து அழுத்தம் திருத்தமாக வச்சிருக்கணும், இவன் வாதத்தை ரொம்ப அழுத்தமாக வச்சிருக்கணும், எதுவுமே வைக்கல. வினோத்தை போட்டிருந்தா கூட வாதம் பண்ணியிருப்பாங்க. வினோத்தை போட்டிருந்தா பார்வதியோட ஒட்டுமொத்த அந்த கேஸுமே ஒன்றுமே இல்லாத, ஏன்னா வினோத்துக்கு சுத்தமாக தெரியாது, அவ்வளோ தூரம் வாதாட தெரியாது. ஸோ அதுலேருந்து தப்பிச்சது ஒரு விதத்தில் நல்லது தான். ஆக இன்றைக்கி விக்ரம் அண்டு அரோரா ரெண்டு பேரும் செய்த மிகப்பெரிய சம்பவத்தினால கமருதீன் அண்ட் பார்வதி ரெண்டு பேர்த்துடைய ஒரிஜினல் கேரக்டர் வந்து மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. அது விக்ரமுக்கு பெரிய பெனிஃபிட்டு, அதே மாதிரி அரோராவுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட்டு. கமருதீன் அண்ட் பார்வதி ரெண்டு பேரும் அந்த காதலை மட்டுமே பிடிச்சி தொங்கிட்டு கிடக்கட்டும். அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது பயக்கட்டுமோ பயக்கட்டும். இதெல்லாம் எனக்கு தோணுன விஷயத்தை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தோணுன விஷயத்தை கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய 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 பேசுவோம். நன்றி, வணக்கம்.